உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிவண்ணன் என்கிற சிவனேசன். அதிரடி பிரம்மாண்டம், அனைவரையும் ஈர்க்கும் அற்புதமான காட்சிகள் நிறைந்த சூர்யாவின் கங்குவா டீசர் எப்படி இருக்கு? கங்குவானா கழுகுன்னு அர்த்தங்க. கழுகு மாதிரி ஷார்ப்பான பார்வை. அதே போலதான் நம்ம கங்குவா டீசரும் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் அந்த ஷார்ப்னஸ் உங்களுக்கு தெரியும். சூர்யா வர அந்த என்ட்ரி சீனாக இருக்கட்டும், பாபி தியோல் வர அந்த என்ட்ரி சீனாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்கும் எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல் ரொம்ப ஈக்குவலாக, இந்த ஈக்குவலானது நமக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டுது. அது மட்டும் இல்லாமல் ஐம்பூதத்தை வச்சு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயன்னு இந்த அஞ்சு பூதத்தை வச்சு ப்ளே பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த மொத்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா சூர்யாவும் பாபி தியோலும் அந்த ஆக்ரோஷமாக கத்துற அந்த ஒரு ஒரு ஷாட் இருக்கு இல்லையா, வேற லெவல் மாசாக இருக்குதுங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சூர்யா, திஷா பதானி, பாபி தியோல், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லின நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. கங்குவா படத்துக்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காரு. ஒளிப்பதிவு பார்த்தீங்கன்னா வெற்றி பழனிசாமி பண்ணியிருக்காரு. யூவி கிரியேஷன்ஸ் அப்புறம் ஸ்டுடியோ கிரீன் நிறுவனங்கள் இணைந்து தயாரிக்க இந்த படத்தை நம்ம சிறுத்தை சிவா டைரக்ஷன் பண்ணுறாருங்க. த்ரீ டி மூவியான இந்த படத்தை தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு பத்து மொழியில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இந்த கங்குவால சூர்யா வந்து ரெண்டு வேறுபட்ட கதாபாத்திரத்தை நடிக்கிறதா சொல்லப்படுது. நீங்கள் எப்படி ஆவலோடு இருக்கீங்களோ அதே போல் நானும் ஆவலோடு இருக்கேன். டீசர் ரொம்ப பயங்கரமாக வந்திருக்கு, காத்திருப்போம். கங்குவா படக்குழுவினருக்கும் ரசிகர்களுக்கும் வாழ்த்துக்கள்.